வயநாடு நிலச்சரிவு, தமிழகத்தை திக்குமுக்காட வைத்த பெருவெள்ளம் என இயற்கை பேரிடர்கள் தென்னிந்தியாவை புரட்டி போட்டுக் கொண்டிருக்க, வட இந்தியாவோ வேறு விதத்தில் இயற்கையின் கோரப்பிடியில் சிக்கித் தவிக்கிறது. இமயமலை பகுதியில் அதிகரித்து வரும் வளர்ச்சி பணிகளால் ஒவ்வொரு நாளையும் அச்சத்துடன் கடக்கின்றனர் உத்தராகண்டின் joshimath மக்கள். என்ன பிரச்சனை? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கோடிக்கணக்கானவர்களின் வாழ்வாதாரமாகவும் உலகின் காலநிலைக்கு இன்றியமையாததுமாக திகழ்கிறது இமயமலை. இயற்கையோடு விளையாடினால் என்ன நடக்கும் என்பதை அவ்வப்போது நிகழும் பேரிடர் நிகழ்வுகள் உணர்த்துகின்றன.
इस पर हम छेड़खानी की।
தினேஷ் லால் மற்றும் அவரது மனைவி இருவரும் இமயமலையில் இருக்கும் ஜோஷிமத்தில் ஓர் அபாயமான சூழலில் வாழ்ந்து வருகின்றனர். இங்கிருக்கும் நூற்றுக்கணக்கான வீடுகள் போல இவர்களது வீடும் விரிசல் ஏற்பட்டு வாழ தகுதியற்றதாக மாறியிருக்கிறது.
तो गवर्नमेंट को सोचने भी चाहिए ना प्रकृति की देन है, प्रकृति की देन।
இங்கு என்ன நடக்கிறது என்பது குறித்து அரசாங்கம் சிந்திக்க வேண்டும். இயற்கையை சீண்டினால் அங்கு பாதிப்பு இருக்கும். எங்கு வளர்ச்சி இருக்கிறதோ அங்கு அழிவும் இருக்கும்.
जहाँ विकास होगा वहाँ थोड़ा विनाश भी होता है।
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து joshimath நகரம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது. இங்கு வசிப்பவர்கள் படும் கஷ்டத்தை அரசு கண்டுகொள்ளவில்லை என உள்ளூர்வாசிகள் புகார் தெரிவிக்கின்றனர். இங்கு வசித்த பலரும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறிவிட்டனர். ஆனால் அனைவராலும் அது முடியவில்லை. சுமார் பத்து ஆண்டுகளாக சர்ச்சையில் சிக்கியிருக்கும் இந்த நீர்மின் நிலையம் இன்னும் கட்டி முடிக்கப்படவில்லை. இங்கு நடக்கும் வேலைகளால் தங்கள் வீடுகள் பாதிக்கப்படுவதாக உள்ளூர்வாசிகள் கூறுகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த பலவீனமான சுற்றுச்சூழல் அமைப்பில் ரயில்வே பாலங்கள், சாலை விரிவாக்க திட்டங்கள் என பல திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் இமயமலை பகுதியில் கொண்டு வரப்படும் இது போன்ற வளர்ச்சி திட்டங்களுக்கு பெரும் விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர். இமாச்சல பிரதேசம், uttarakhand மற்றும் சிக்கிம் ஆகிய மாநிலங்களில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு போன்றவற்றால் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். அதிகரித்து வரும் மனித நடவடிக்கைகள் அங்குள்ள மலைகளை சீர்குலைத்து வருவதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர் அட்டுல் சத்தி கூறுகிறார்.
ऐसे संवेदनशील समय में जबकि मौसम के चक्र में बदलाव है, पहाड़ बह रहे हैं, ग्लेशियर है, सिल्ट उठ रहा है और जहाँ ही है उसके बावजूद वहाँ विस्फोट कर रहे हैं और बना रहे हैं।
காலநிலை மாற்றம் காரணமாக மலைகளில் நடைபெற்று வரும் உள்கட்டமைப்பு திட்டங்கள் அனைத்தும் அது முடியும் முன்னரே அழிந்து விடுகின்றன. உதாரணமாக சுரங்கங்கள் எல்லாம் தோண்டினால் அதன் விளைவுகள் உடனடியாக தெரிந்து விடுகின்றன.
यहाँ जो है बड़ी परियोजनाएं, बड़े प्रोजेक्ट्स, सुरंगों का निर्माण ये खतरनाक होगा।
இது எதிர்காலத்தில் இன்னும் மோசமாக இருக்கும்.
ये हमारे लिए नहीं, सभी के लिए, आने वाले भविष्य के लिए, पीढ़ियों के लिए डेंजरस होगा।
இந்தியாவின் வளர்ச்சியில் உள்கட்டமைப்பு மேம்பாடு முக்கிய பங்கு வகிக்கிறது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ந்த நாடாக மாறுவதற்கான இலக்கை அடைய இது தேவை என இந்தியா கூறுகிறது. ஆனால் இது நிலைத்தன்மையற்றது என காலநிலை செயற்பாட்டாளர்கள் கூறுகின்றனர்.
अभी अब ये तो जो दिखाई दे रहा है इंफ्रास्ट्रक्चर जो बन रहा है, ऊपर से टनल बन रहा है, ये जो बड़ा निर्माण हो रहा है, ये जो बन रहा है बड़ी सुरंगें, इनसे ऐसा नहीं है कि भविष्य में नुकसान होने वाला है, अभी तत्काल उसका नुकसान दिखाई दे रहा है
காலநிலை வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதுபோன்ற சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த மலைப்பகுதிகளில் பனிப்பாறைகள் உருகி வருகின்றன. பல நிலச்சரிவுகள் ஏற்படுகின்றன. இருந்தும் கூட மலைகளை வெடிக்க வைத்து கட்டுமான பணிகளை மேற்கொள்கிறார்கள். இந்த பெரிய திட்டங்கள் எல்லாம் வரும் தலைமுறையினருக்கு ஆபத்தாகவே முடியும்.
और भविष्य के लिए जो है और ज़्यादा बढ़ेगा। उस।
சமீபத்தில் அசர்பைஜானில் நடைபெற்ற ஐநாவின் காலநிலை மாநாட்டில் முன்னேறுவதற்கான உரிமை தமக்கு இருப்பதாக பணக்கார நாடுகளிடம் இந்தியா கூறியது. ஆனால் joshimath போன்ற நகரங்களில் இருக்கும் மக்கள் இந்த வளர்ச்சி திட்டங்கள் தங்களுக்கு மரண ஓலமாக மாறுவதாக கவலை தெரிவிக்கின்றனர்.
नहीं जब बारिश आती तब हम दोनों छत में ऊपर जाते हैं।
எப்போது மழை பெய்தாலும் அச்சம் காரணமாக நாங்கள் இருவரும் மாடிக்கு சென்று விடுவோம்.
मेरा दिल में ये रहता है कि हमेशा अगर मर भी।
நாங்கள் இறந்தால் கூட ஒன்றாக இறக்க வேண்டும் என்று நினைக்கிறேன்.
வாழ்வா சாவா என்ற கேள்வி இங்கு வசிப்பவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த ஒட்டுமொத்த இமயமலைக்கும் தான்.